குரவையை பற்றி உரை நிகழ்த்துவார். சிறந்த ஆர்வமுடையவர். ஆய்ச்சியர் இன்னும் இரண்டு பேர் தான் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். சிலப்பதிகாரம் என்னும் மாபெரும் காப்பியத்தில் மதுரை காண்டத்தில் இடம்பெறும் காதையில் ஒன்று ஆய்ச்சியர் குரவை என்னும் காதை. கண்ணகியும் கோவலனும் மதுரைக்கு வந்த பின் மாதிரியின் வீட்டில் தங்கி குடியிருந்தனர். பாண்டிய மன்னன் கோவலனை பொய்யான குற்றத்திற்கு கொன்ற நிகழ்வுக்கு பின் ஆயர் சேரியிலே பல தீய நிமித்தங்கள் தோன்றவும் அதனால் தீமை நேரும் என்று அஞ்சி ஆயர்குல மகளிர்களின் குலதெய்வமான கண்ணனை வேண்டி ஆடும் குரவை கூத்துதான் இந்த காதையின் மையப்பகுதி. இமயமலையில் தன் கயல் சின்னத்தை பதித்து நாவலந்தீவின் முழுவதும் தன் ஆளுகைக்கு உட்படுத்தி பாண்டிய மன்னனின் ஆட்சி காலை முரசின் கம்பீரமான ஒளியில் தொடங்கியது. அரண்மனைக்கு அன்று நெய் வழங்கும் பொறுப்பு இடையர்குல மூதாட்டி மாதிரிக்கு இருந்தது. ஆனால் அந்த காலை பொழுது வழக்கத்திற்கு மாறாக இருந்தது. குடத்தில் பால் உறையவில்லை. காளை மாட்டின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. வெண்ணெய் உருகவில்லை. கன்றுக்குட்டி பால் குடிக்க தாயிடம் துள்ளி ஓடவில்லை. பசுக்கள் நடுங்கி கத்தின. அவற்றின் கழுத்தில் இருந்த மணிகள் அறுந்து விழுந்தன. இந்த நிகழ்வுகள் யாவும் வரவிருக்கும் ஏதோ ஒரு பெரிய துன்பத்தின் அறிகுறியாக மாதிரிக்கு தோன்றியது. இதனை இளங்கோ அடிகள் காட்சிப்படுத்திய விதத்தை பாருங்கள். குடப்பால் உரையா புவியுமிழ் ஏற்றி மடக்கண் நீர் சோறும் வருவது ஒன்று உண்டு, உரி நறுவெண்ணெய் உருகா உருகும் மறித்தெரித்தாடா வருவது ஒன்று உண்டு, நாள் மழையாயம் நடுங்கு நின்று இறங்கும் மால்மணி வீழும் வருவது ஒன்று உண்டு போன்ற சொற்றொடர்கள் நுட்பமான காட்சிகளை உருவாக்கி அசம்பாவிதம் நிகழப்போவதை உணர்த்துகின்றார். மனதில் ஏற்பட்ட கலக்கத்தை தன் மகள் ஐயிடம் மாதிரி வெளிப்படுத்தினாள். ஐ என்ன கூறினாள் தெரியுமா? கண்ணகி காணுமாறு குரவை கூத்து ஆடுவோம். அன்று ஆயர்பாடியில் எருமன்றத்தில் மாயவனுடன் அவன் அண்ணன் ஆடிய பாலசரிதியை குரவையாய் ஆடுவோம். கறவை கன்று ஆகியவற்றின் துயரை களைய வேண்டும் என்று வேண்டி ஆடுவோம் என்று கூறினாள். குரவை கூத்தாட 7 பெண்களை மாதிரி வரிசையாக நிறுத்தினார். 7 பேரும் ஏறு தழுவ காளை வளர்த்தவர்கள். தங்கள் காளையை யார் அடக்கிறார்களோ அவர்களை தான் மணமுடிப்பது என்று உறுதியோடு இருந்தார்கள். அதில் மாதிரி மகள் ஐயும் இருந்தாள். அவர்களுக்கு குரல், துத்தம், இழி, உழை, விளரி, தாரம், கைக்கிளை என ஏழிசை தரும் யாழ் நரம்புகளின் பெயரை சூட்டுகிறார். இது இளங்கோ அடிகளின் இசை புலமைக்கு சான்று. 7 பெண்கள் கைகோர்த்து நண்டுபிடி போல் சீராக வட்டமாக நின்று ஆடியது குரவை கூத்தின் அமைப்பாகும். பின்பு அதில் மூவர் நப்பின்னை, மாயவன், பலராமன் என ஆடினர். இந்த பாடல்களின் கண்ணனின் வீர செயல்களை குறிக்கும் வகையில் கன்று குடிலா கனி உதிர்த்த மாயவன், பாம்பு கயிறா கடல் கடைந்த மாயவன், கொள்ளையம் சாரல் குருந்து ஒசித்த மாயவன் போன்ற இளங்கோ அடிகளின் வரிகள் இசைத்தன்மையை உருவாக்கி கண்ணன் மீதான பக்தியை ஆழப்படுத்தி காட்டுகின்றன.
நப்பின்னையின் அழகு மற்றும் கண்ணனின் லீலைகள் என அனைத்தும் ஒருங்கிணைந்த வகையில் பாடப்படுகின்றன. இளங்கோவடிகள் இந்த கண்ணனின் பக்தி பாடல்களுடன் உள்வரி வாழ்த்து என்னும் ஒரு பாடல் வைத்துள்ளார். அதில் மூவேந்தரையும் திருமாலாக புனைந்து போற்றியது போல் ஒரு பாடல். ஒரு புறம் தங்கள் நாட்டையும் ஆட்சியாளர்களையும் வாழ்த்தும் தேசப்பற்று, மறுபுறம் தங்கள் குலதெய்வமான கண்ணனிடம் தஞ்சம் புகும் ஆன்மீகம். இறுதி பாடலாக கோத்த புரவியில் ஏத்திய தெய்வம் நம் ஆத்தலை பட்ட துயர் நீக்க என்று தங்கள் ஆணிரைகளை காக்க வேண்டும் என்று வேண்டுகின்றனர் ஆயர்குல பெண்கள். ஆய்ச்சியர் குரவை பகுதியில் இளங்கோவடிகள் ஒலி, பொருள், நயம் மற்றும் பாரம்பரியம் என அனைத்தையும் ஒருங்கிணைக்கின்றார். அதனால்தான் இந்த ஆய்ச்சியர் குரவை பகுதி இன்று வரை தமிழில் பாடலாக்கப்பட்ட காட்சி நயமான பக்தி புகழ் பாடலாக கருதப்படுகிறது. இது வெறும் எழுத்து வடிவம் அல்ல, அது காதுகளுக்கு விருந்தளிக்கும் ஒலி வடிவமாகவும் கண்களுக்கு விருந்தளிக்கும் காட்சி வடிவமாகவும் கற்பனையில் விரிகிறது.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.